நோய் எதிர்ப்பு சக்தியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது என்ன, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான அஞ்சு நாட்டு பழங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்படி தான் இந்த இன்னேட் இம்யூனிட்டியும் அடாப்டிவ் இம்யூனிட்டியும் நம்ம உடம்பை பாதுகாத்துட்டு வருது, எந்த நோயும் இல்லாமல். பட் இந்த ரெண்டையும் பாதுகாக்கிறது நம்மளோட வேலை தான், நம்ம தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது பாடியோட டிஃபென்ஸ் சிஸ்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்ப பாக்டீரியா, வைரஸ், டாக்ஸின்ஸ் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது என்ன, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான அஞ்சு நாட்டு பழங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரெண்டு விதமாக இருக்குதுன்னு சொன்னேன். ஸோ என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இன்னேட் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து நேச்சுரல் இம்யூனிட்டி, அதாவது நம்ம பிறக்கும் போதே நம்ம உடம்புல இருக்கும். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு, மியூக்கஸ், இம்யூன் செல்ஸில் இது எல்லாத்துலேயுமே நேச்சுரலான இம்யூனிட்டியாக இருக்கும். ரெண்டாவது அடாப்டிவ் இம்யூனிட்டி. இது நம்ம பிறக்கும் போதே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, காலப்போக்கில் உருவாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏதாவது நோய் தொற்று ஏற்படுதுன்னா அது எதனால் ஏற்படுதுன்னு பார்க்கும். அதாவது வைரஸாலையா பாக்டீரியாவாலையான்னு பார்க்கும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆன்டிபாடிஸை இந்த பி செல்ஸ் உருவாக்கும். ஸோ உருவாக்குனதுக்கப்புறம் அந்த இன்ஃபெக்ஷனை மெமரி செல்ஸ் ஞாபகம் வச்சுக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் அதே வைரஸாலேயோ பாக்டீரியாவாலேயோ நம்ம உடம்புக்கு வந்து ஏதாவது தொற்று ஏற்படுது அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷனை எதிர்த்து இந்த அடாப்டிவ் இம்யூனிட்டி சண்டை போடும். ஸோ இப்படி தான் வந்து அடாப்டிவ் இம்யூனிட்டின்றது நம்ம உடம்புல உருவாகிறது. இப்படி தான் இந்த இன்னேட் இம்யூனிட்டியும் அடாப்டிவ் இம்யூனிட்டியும் நம்ம உடம்பை பாதுகாத்துட்டு வருது, எந்த நோயும் இல்லாமல். பட் இந்த ரெண்டையும் பாதுகாக்கிறது நம்மளோட வேலை தான், நம்ம தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்ம எடுத்துக்கிற உணவு தான் வந்து நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை தீர்மானிக்கும். ஸோ நம்ம நல்லா சாப்பிடல, ஒரு சத்தான உணவுப் பொருள் எடுத்துக்கல அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி டவுன் ஆகும். இதனால் தேவையில்லாத உடல் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற அஞ்சு நாட்டு பழங்கள் பற்றி சொல்கிறேன். இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பழம், அதே மாதிரி சீப்பாகவும் இருக்கும், ரொம்ப காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கொய்யா பழம். இதில் vitamin C, vitamin A, antioxidant, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொட்டாசியமும் இருக்குது. வைட்டமின் சி ரத்தத்தோட வெள்ளை அணுக்களை அதிகரிக்கும். இதனால் நம்ம உடம்புல வந்து எந்த நோய் தொற்றும் இல்லாமல் பாதுகாக்கும். வைட்டமின் ஏ வந்து நம்ம ஸ்கின்னை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கும், மியூக்கஸ் மெம்பரேனை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். நார்ச்சத்து நார்ச்சத்து தான் ரொம்ப முக்கியம். ஸோ எழுபது பர்சன்டேஜ் வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது அப்படின்னா கட் ஹெல்த்தியாக இருந்தால் தான் அதுக்கு நம்ம நார்ச்சத்து உள்ள உணவு எடுத்துக்கணும். அது கொய்யா பழத்தில் அதிகமாகவே இருக்குது. ஸோ டெய்லி இல்லை அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது ஒரு கொய்யா பழம் எடுத்துகிட்டு வாங்க. மேல் தோல் நீக்காமல் முழுமையாக சாப்பிட்ணும். கொய்யா காயை வந்து சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது என்னோட ஃபேவரட் பெரிய நெல்லிக்காய்.
இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இதில் vitamin C, antioxidant, polyphenols அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழங்களை விட இருபது மடங்கு வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் சி ரத்தத்தோட வெள்ளை அணுக்களை அதிகரிக்கும். இதனால் நோய் தொற்றை எதிர்த்து சண்டை போடும். அது மட்டும் இல்லாமல் இதில் anti bacterial, anti viral, anti inflammatory property இருக்குது. ஏதாவது உங்களுக்கு கோல்டு, காஃபு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்கள் நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டு வரும்போது சரி பண்ணும். அதை நெல்லிக்காவை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நெல்லிக்காவும் சாப்பிட்டு வரலாம். அந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்க டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸாக போட்டு குடிச்சிட்டு வரலாம். மூணாவது பேரிக்காய். இதில் வந்து வைட்டமின் கே, ஃப்ளாவனாய்ட்ஸ், நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால கட்டை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். அதே மாதிரி பேரிக்காயில் வந்து நீர்ச்சத்து அதிகம். நம்ம உடம்பை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், உடல் சூட்டை வந்து குறைக்கும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கும். நாலாவது நாவல் பழம். இதில் வந்து ஃப்ளேவனாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ், ஆந்தோசைனின் வந்து அதிகமாக இருக்குது. இது இம்யூன் செல்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அதே மாதிரி பாடியோட இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். இதில் இருக்கிற நார்ச்சத்து துவர்ப்பு செய்கை கட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். செரிமானம் அதனால் சீராக நடக்கும். இந்த துவர்ப்பு செய்கை பார்த்திங்க அப்படின்னா பிளட்டோட சுகர் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணும். ஸோ நம்ம உடம்புல பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நாவல் பழம் சாப்பிட்டுட்டு வரலாம். அஞ்சாவது பப்பாளி பழம். இது வந்து நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஒரு மீடியம் சைஸ் பப்பாளிலேயே நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் சி சத்து இதில் இருக்குது. இதில் பேப்பைன்ற ஒரு என்சைம் இருக்குது. இது வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் beta carotene, vitamin E, flavonoids இருக்குது. இது வந்து இம்யூன் செல்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். ஸோ டெய்லி வந்து ஒரு மீடியம் சைஸ் பப்பாளி சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நான் எப்படி டெய்லி இந்த அஞ்சு பழத்தையும் சாப்பிட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனல் ஃப்ரூட். இந்தந்த சீசனுக்கு இது இது அவைலபிளாக இருக்கும். அந்தந்த சீசனில் வந்து இதை வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம்.